ஏம்மா எவ்வளோ பேனு முத்து முத்தா கிடக்குட்டி, மண்டை நிறைய கிடக்கு, முத்து முத்தா இருக்கு.
முத்து முத்தா இருக்கா? ஒத்தரோசா நாலு அள்ளி வேணா மாலையை கோத்து போட்டுக்க. ஏம்மா இந்த ஆத்த கண்டா தூண்டில கொண்டு மீனை பிடிக்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் இந்த பேனை கிண்டிட்டு உட்காந்துடாளுவோமா.
என்ன செய்ய நெட்டவல்லி, மண்டை ஒரே கடியா கடிக்கி பார்த்துக்க. எடுக்காம விட்டுட்டா பின்ன மொட்டை தான் அடிக்கணும் நெட்டவல்லி.
அடிச்சுக்க சுடிதார் கறி, உன்னை யார் வேணான்னா மொட்டை அடிச்சுக்க. பேன் தொல்லை இருக்காது, தலை சீவுற தொல்லை ஒன்றும் இருக்காது.
வேணாட்டி வேணாம், சொல்லுதான் மொட்டை கிட்ட அடிச்சிடாது, சும்மாவே பார்க்க முடிய மாட்டேங்கி.
ஆமாம், இவைய ஊரில் இருக்கவையிலெல்லாம் கிண்டல் பண்ணுவா, இவ பெரிய நயன்தாரா.
ஏன் எங்களை பார்த்தா நயன்தாரா மாதிரி இல்லையோ?
எட்டி ரொம்ப நீட்டாம பேனை பொறுக்கு.
ஏட்டி இந்த பேன் எங்கிட்ட கிடந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்கிட்டி.
எங்கிட்டு கிடந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்க. சுடிதார் கறி வாரத்துக்கு ஒரு நாள் நாள் ஷாம்பு போட்டு நல்லா தலையை தேய்ச்சி குளிக்கணும்.
ஏட்டி அப்படின்னா நான் என்ன குளிக்காம என்ன சொல்லுத? வாரத்துக்கு 3 நாள் தேய்ச்சி குளிக்கம்டி.
3 நாள் தேய்ச்சி குளிக்க அப்புறம் எப்படி உனக்கு பேன் வருது? நான்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் தலை குளிக்கேன், எனக்கெல்லாம் பேனே கிடையாது. வாரத்துக்கு 3 வாட்டி குளிக்க உனக்கு எதுக்கு பேன் வருது? ஒருவேளை குளிக்காம இருந்தால் தான் பேன் வராமல் இருக்குமோ? நாளையிலேருந்து நீ என்னைய மாதிரி குளிக்காம இரு.
ஏம்மா ஒரு வருஷமாவா தலை கழுவாம சுத்துதே? கருமம் கருமம்.
ஆமாம், மண்டை நிறைய பேனை வச்சுக்கிட்டு இவன் ஊரில் இருக்கவையில கர்ம கர்மம்னு சொல்லுதா. ஆளும் அவளும். ஏ காற்று வேற நல்லா அடிச்சுட்டு கிடக்கு, பிறகு இந்த பக்கம் விட்டுறாம பார்த்து கொல்லு.
அதில் எடுத்து கொண்டுட்டு தான் இருக்கேன். உயிர் மேல என்ன அவ்வளோ பயமாவா இருக்கு?
வேற என்னன்னாலும் தாங்கலாம்பா, இந்த பேன் கடி தாங்க முடியாது, உறக்க முடியாது பார்த்துக்க. ராத்திரி படுக்கும்போது தான் கிடந்து கடிச்சிட்டு கிடக்கும் மண்டைய. நான் சாப்பிடுறதே இத்தினூண்டு சோறு, ஒரு 10 இட்லி தான் சாப்பிடுவேன். அதில் 5 இட்லி பேனே உறிஞ்சிட்டுனா நான் என்ன செய்வேன்?
எம்மாடி கொஞ்சோண்டு 10 இட்லியா? அப்போ நிறைய சாப்பிட்டா எவ்வளோ சாப்பிடுவ? இருக்காது போல இட்லி பானை.
ஏன் கண்ணு வைக்காதீங்க, கண்ணு வச்சு கண்ணு வச்சு தான் ஏற்கனவே உடம்பு வர மாட்டேங்கி.
ஆமாம், இல்லைன்னா மட்டும் கொழுக்கு முழுக்குன்னு சுற்றிட்டு கிடந்தா. ஏட்டி இங்கே தான் இருக்கீங்களா?
புஷ்பாக்கா வாங்க. ஏன் தேனிலோ? ஏன்க்கா சாப்பிடுறதுக்கு எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், சாப்பிடுறதுக்கு வச்சிருக்காவ. ஏன் டீ எப்போ பார்த்தாலும் சோறு சோறுண்டு இன்னும் காலையிலேயே கூட்டத்தை போட்ட மாதிரி இருக்கு. சும்மா இருந்தாங்க, அந்த ஆள் வந்து இருந்துட்டோம். உங்கள் வீட்டில் கூப்பிடலான்னு வந்தோம், உங்கள் மாமியா தான் வெளியில் இருந்துச்சு. அந்த ஆளை பார்த்துட்டு சத்தம் இல்லாமல் வந்துட்டோம்க்கா.
ஏன் புஷ்பாக்கா வந்து இருங்க.
ஏன் டீ நான் இருக்கிறதுக்கு வரலாம் டீ. இந்த இப்போ கல்யாண பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு வந்துருச்சும் டீ. மொத மொத மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு பத்திரிக்கை வைக்கணுமா, அதுக்கு தான் டீ போகிறோம். அதுக்கு இன்னைக்கு ஆட்டோ ஒன்றும் கிடைக்கல பார்த்துக்க. மணி என்ன விட்டு வண்டி வாங்கி வச்சிருக்கேன் டீ. எங்கள் மாமியா கூட வாராவ, அவ்வளோ கூட்டு வரணும். நெட்டவல்லி கொஞ்சம் வாண்டி. ஏட்டி நீங்களும் வரீங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க டீ. மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறேன் யாரையும் கூப்பிடல. வேற வீட்டுக்கு போகிறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். மொதல் வாட்டி போகும்போதே கூட்டமாக போனால் அவைய ஒரு மாதிரி நினைப்பாவல்ல, பெரிய ஆட்கள் வேற. எனக்கே போக ஒரு மாதிரி இருக்கு. அதான் டீ.
எனக்கு ஒத்தையில வந்து போரடிக்குமே.
நான் வரேன் டி, எனக்கு வீட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு நான் வரேன். எட்டி ஒத்த ஸ்கூட்டி தான் வாங்கி வச்சிருக்கு. எக்க பரவாயில்ல, நாங்கள் அதில் இருந்துக்கிடுவோம். எட்டி சுடிதார் கறி இப்போ நீ வரலையா? எக்க மாவாட்டுறதுக்கு அரிசி நிறைய போட்டிருக்கேன், போய் அதை ஆட்டணும். இல்லைன்னா கட்டையும் வேற இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கான், என்னை ஒரு வழி பண்ணிடுவான். நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் போய் வச்சுட்டு வாங்கக்கா, பிறகு சேர்ந்து போவோம். ஆ சரிம்ட்டி, எதுவும் நினச்சிக்காதுன்னு. சீக்கிரம் வாட்டி நெட்டவல்லி போவோம், நேரம் ஆயிட்டு.
நீ முன்ன போக்கா, தண்ணியை மாத்திரம் குடிச்சிட்டு ஓடி வாரேன்.
ஆ சரிம்ட்டி, வரப்ப மணியனை வீட்டிலேருந்து வண்டி எடுத்துட்டு வந்துரு. என்ன நான் சொல்லி வச்சிருக்கேன், நெட்டவல்லி வருவா வண்டியை கொஞ்சம் கொடுத்துருங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன், தருவா வாங்கிட்டு வா. என்ன?
ஆ சரிக்கா போங்க.
நெட்டவல்லி கக்கூஸ் கழுவுற கம்பு வீட்டுக்கு போகிறோம், எப்படி இருக்க போதுன்னு தெரியல.
வாம்டி, அந்த வளைஞ்ச வாயோட வீடு எப்படித்தான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம். ராணி வாழ போகிற வீட்டில் போய் ஒரு அளந்துட்டு வருவோம்.
எட்டி பார்த்துட்டு வந்து நாளைக்கு சொல்லுங்க என்னட்டி. சரி நான் போய் மாவாட்டி வைக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
சரிட்டி.
சாமி கடவுளே, ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறோம். மொத மொத பிள்ளைக்கு பத்திரிக்கைக்கு போகிறோம். நல்லபடியாக நடக்கணும், உன்னை நம்பி தான் போகிறேன். இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக முடியட்டும். நடந்தே நான் பாத யாத்திரையே வரேன் சாமி. வார வாரம் உனக்கு விரதம் இருக்கேன்பா. என் பிள்ளை காரியத்தை மட்டும் நல்ல முறையாக எனக்கு நடத்தி கொடுக்கணும்பா. நீங்கள் எல்லாரும் உங்கள் பிள்ளையா நினச்சி எங்கள் கூட துணை நின்று இந்த கல்யாணத்தை நல்ல முறையாக நடத்தி கொடுக்கணும் சாமி கடவுளே. ஏம்மா புஷ்பா, காணிக்க முடிஞ்சு வைக்க சொன்னே வச்சியாம்மா கோயிலுக்கு? ஆ வச்சுட்டு நேற்றே வச்சுட்டு வந்தேன். இம்மா ரெண்டு காணிக்க முடிக்க சொன்னே முடிஞ்சியா? நீங்கள் சொன்ன மாதிரி முடிஞ்சு வச்சுட்டேன் நேத்தே. ஆ சரிம்மா, போம்மா. வண்டி ரெடி ஆயிட்டா? ஆ வண்டி ரெடி ஆயிட்டுதே, போய் சொல்லணும் தே. மாமா நீங்களும் வரீங்கல்ல?
நான் வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்க.
ஏன் நீங்க வராம என்ன செய்ய போறீங்க? ஒத்தையில கிடந்து பிள்ளை கல்யாணத்துக்கு மொத மொத பத்திரிக்கை வைக்க போகுது. அப்பா கரவிய வராம வீட்டுல இருந்து என்ன செய்ய போறிய? முட்டையா போட போறிய? வாங்க பரத்தாடி.
யாம்டி அலறுற, எனக்கு மேலுக்கு முடியல, எனக்கு ஒரு மாதிரி படபடப்பா வருது. வண்டியில எல்லாம் இருந்துக்கிட மாட்டேன். நான் எங்க அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு கேட்டாவுன்னா என்ன மாதிரி சொல்லி சமாளி. நான் வரல.
இந்த மனுஷன் ஒன்னத்துக்கு ஆவிய மாட்டாவ. அந்த காலத்துல இருந்து இப்படி இப்படி இருந்து இருந்துதான் என்ன ஒன்னத்துக்கு ஆகாம விட்டுட்டாவ. நல்ல காரியத்துக்கு போகும்போது கண்ணீர் விடக்கூடாதுன்னு நினைக்கேன். வாங்க தூர கண்ணுல முழிக்காம.
இது வேண்டாம் தே, சண்டை போடாதீங்க, விடுங்க. வரலன்னா இருந்துட்டு போறாவ, நம்ம போயிட்டு வரோம் தே, வாங்க. நான் அவங்கள்ட்ட போய் முன்ன சொல்லுதம் தே, நீங்க பின்னாடி வாங்க என்ன. ஏத்தே இந்த ஆட்டோ கிடைக்கல தே, நெட்டவள்ளியை தான் போய் வண்டி எடுக்க கூப்பிடணும். நீங்க நெட்டவள்ளி கூட வாங்க தே.
நெட்டவள்ளி வராளா? மாப்பிள்ளை விட்டு போறதுக்கு எதுக்கு அவையில எல்லாம் கூப்பிட்டு கிடக்க?
ஏன் தே கோவப்படுதிய? ஆட்டோ கிடைக்கல தே, அதே அவையில வண்டி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன் தே, உங்களை கூட்டிட்டு போக.
நான் நடந்து நானும் வரேன், அவெல்லாம் வேண்டாம்.
ஏன் தே நான் போய் கூப்பிட்டுட்டேன் தே, இனி எப்படி தே வேண்டாம்னு சொல்லுது?
சரி அப்ப நான் என் மகன் கூட போறேன், நீ வேணா அவ கூட வா.
ஏத்தே மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது சும்மாவா போக முடியும்? நிறைய பழம்லாம் வாங்கினது இருக்குதே. நானும் அவரும் போகிற வழியில நிப்பாட்டி நிப்பாட்டி வாங்கினது வரும். நீங்கள் முன்ன போங்க தேவை, பொறுமையாக கூட்டு போவா நான் சொல்லியிருக்கேன் தே.
ஏம்மா கோவப்படாம வரணும்னு நினைச்சா யாரும் விட மாட்டிய போல. அவர் என்னமோ வரலன்னு கிடக்காவ, நீ என்னமோ அவ கூட கோத்து விடுத. இந்த கல்யாணம் வரைக்கும் நான் உயிரோட இருக்குன்னு நினைக்கிறீங்களா வேண்டாம்னு நினைக்கிறியா? அவ கூட வண்டியில போய் எங்கேயும் போற வழியில என்ன தள்ளி விட்டா என்ன செய்ய?
கொலகார பாவி.
அப்படிலாம் செய்ய மாட்டாத்தே, நாங்கள் போய் கூப்பிடுதே, நீங்கள் வாங்க.
ஏட்டி சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டு கிடக்கா. அவ கூட யாராவது மனுஷன் போவானா? போற வழியில கிட்ட தள்ளி விட்டு போனாலும் போவா, துப்பு கிட்டவா, ஒரு வகைக்கு ஆவாதவ.
சரி போ, இப்படியே சிடிச்சிட்டு உளுந்துட்டு கிடக்காம போய் மாப்பிள்ளை விட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வா.
ஆமா, இவிய சொல்லலைன்னு எங்களுக்கு தெரியாது. வீட்டில் கிடந்து உறங்குங்க அந்தால, ஒன்னத்துக்கு ஆகாத வேஸ்ட் பீஸு.
கட்டுன நாளுல இருந்து இப்போ வரைக்கும் அந்த குரங்கு மூஞ்சி மட்டும்தான் மாறாம இருக்கு.
என்ன முணுமுணுப்பு?
இம்மா போயிட்டு வாம்மா, ஒரு மாதிரி வயிற்ற கலக்க மாதிரி இருக்கு.
சை, அவ்வளவு ஆவாதவ எனக்குன்னு வந்து சேருது பாரு. காலையில் அவ்வளோ நம்மளை கோவப்படுத்துறதுக்குன்னே அவ்வளவும் தெரியுது.
இட்டி காலையில இருந்து கூவிட்டு கிடக்கேன், நல்ல நேரத்துக்குள்ள போகணும் நல்ல நேரத்துக்குள்ள போகணும்னு எவ்வளவு நேரமா தாண்டி கிளம்புதிய? வாரியெல்லாம் என்ன?
எங்க ஏன்டா எதுக்கு அலறிட்டு இருக்கிய? ஏன்டா அலறி ஒரு பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்கு இந்த சட்டையும் பேண்டையும் மாட்டு வந்து நின்னா போதும். நான் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு சோறுங்கறியும் பொங்கி இந்த வீட்டை தூத்து போட்டு கிளம்பி ரெடியாகி வரேன்டாமா? சும்மா நின்றுட்டு அலறிட்டு இருக்காவ.
ஏன் இன்னைக்கு ஒரு நாள் இந்த வீட்டை தூத்து போடலன்னா தான் என்ன? பிள்ளைகள் இருக்காவல்ல, செய்வாவல்ல.
அவ்வளவு இந்த பீட்டிசனா என்னமோ கூட்டிசனா அவில பார்க்க போறாவளா? என்னமோ கண்ணு மூக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும்னு கிடக்காளுவ. அவளும் போனா ஆவாம கிடக்கும்.
சரி நீ வந்துட்டே போய் எங்க அம்மா எங்க? எங்க அம்மா இனி ஒரு மணி நேரம் கழிச்சு வருவா. உங்களை எல்லாம் கூட்டு போறதுக்குள்ள எம்மாடி ஒரு வகை ஆகுது.
ஏங்க போய் சாவி மட்டும் இருக்காவங்க, இப்போ வந்துருவாங்க. நீங்க அந்த ஆளு கிளம்பி நின்றிய. ஒரு வண்டி ரெடி பண்ண சொன்னா வண்டி ரெடி பண்ணிடலாம். காலையில போய் அந்த மணியனை வீட்டில் வாசி வண்டி கேட்டு ஓட்டுறதுக்கு ஆளை போய் கூப்பிட்டு எவ்வளோ அலசலா இருக்கு. ஒரு கறி பொங்கினா அதையும் சாப்பிடுறது கிடையாது. கறி பொங்கி கூட்டை வைக்கணும், ஒரு பொரியலை வைக்கணும், என்னென்ன வேலை செய்ய வேண்டியது இருக்கு. அவ்வளோ செஞ்சு வச்சுட்டு தான் வார மாதிரி இருக்கு. இனி போகிற வழியிலனாலும் நிம்மதியாக போக முடியுமா? இறங்கி இறங்கி பழமும் பண்டாரமும் வாங்கணும்.
சரிம்டி புசுப்பா, வண்டி கிடைக்கல நான் என்ன செய்ய? ஆட்டோக்காரவே அவ்வளவும் பிஸியா தெரியுதாவோ போல. ஒரு ஆட்டோக்காரவே கூட ஊர்ல காணோம். நான் என்ன செய்ய? சரி கோபப்படாத, வா போவோம்.
ஆமாம், கோவப்படுதாவ.
ஏன் டி அதான் கோபப்படாதன்னு சொல்லிட்டோம்ல. ஏன் தங்க பிள்ளை இல்ல?
ஐயப்பா போதும், கொஞ்ச நேரம் போதும், போங்க.
ஏன் டீ வெக்கம் வருதோ?
ஐயா போங்கய்யா. காலமான கடைசியில் இவையே காதல் பண்ணுதாவ காதலி.
இட்டி காலமான கடைசியா? ஏன் பொண்டாட்டி கொஞ்சாம யாருக்கு போய் கொஞ்சுது அது?
ஏன் மனுஷன் தூர போங்க அங்கிட்டு, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. போங்க.
ஏட்டி நில்லும்டி.
தூர போங்க.
ஏட்டி
போங்கங்க அந்தால. எங்க பைய போங்கங்க, பெரத்தோடி அவியிலும் வாரவ, பொறுமையா கூட்டு போவான்.
ஏட்டி அவிய வாரட்டும், பாதை என்ன தெரியாதா? நம்ம போவோம். போற வழியில பல வகையில வாங்கணும்ல. பொறுமையா போயிட்டு இருந்தா எப்ப நல்ல நேரத்துக்குள்ள போய் சேர வேண்டாமா?
ஏன் புஷ்பாக்கா மெதுவா போங்க. அந்த வாடி காதல் ஜோடி பறக்க மாதிரிலாம் மறந்துட்டு அடக்கிய. மெதுவா போங்க, நாங்களும் வாரோம்ல.
எங்க பாருங்க கிண்டல் அடிக்காவ.
வரட்டும் டி, பெறத்தோடி தானே வராவ, வரட்டும்.
அத்தை பாட்டி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, கீழே விழுந்துரும் போல.
பிள்ளை உன்னை யார் மேலே ஏட்டு வர சொன்னா? ஒத்த வண்டியை வச்சுக்கிட்டு 7 பேர் ஏறிட்டு வராளுவ.
அத்தை பாட்டி 7 பேர் என்ன, நாங்க 10 பேர் இந்த வண்டியில இருந்தா போவோம். உங்க ஒத்தாளுக்கு என்ன வண்டியில இடம் பத்தலையோ? உங்க பட்டாசா கொஞ்சம் தள்ளி வைங்க.
பட்டாசா?
ஆமா, தீபாவளிக்கு அதுல தான் தீய வச்சு கொளுத்தணும்.
அப்படின்னு நெட்டவல்லி.
ஏன் கோண ரசம் அது பேர் பட்டாசு இல்லாமட்டி பட்டாக்ஸு.
எம்மா உங்க பட்டாசு பட்டாசு எல்லாம் கிடக்கட்டும், முதல்ல என்னை கொண்டு இறக்கி விடுங்க.
ஏன் அத்தை பட்டி ரொம்ப அவசரப்படுது? போயிட்டு தானே இருக்கும். இதை விட வேகமா போனா ஒரே அடியா போயிடுவான்.
எம்மா இவளுக்கு வாய பருவே ஒரு பத்திரிக்கைக்கு நல்ல காரியத்துக்கு போயிட்டு இருக்கோம், மேலே போவ கீழே போவேன்டா சொல்லிட்டு போறாளவே. ஒரு மாதிரி கெட்ட வாடையா வேற அடிக்கி மூக்குக்கு நேரா. ஏன்டி இப்படி பண்ணுதியே?
கெட்ட வாடையா? எனக்கும் தான் வார மாதிரி இருக்கு. எட்டி கையை கையை தூக்கி வச்சிருக்கியா அப்படி ஒத்த ரோசா?
ஆமாட்டியா.
எம்மா கெட்ட வாடை வரும்போதே நினைச்சு கையை நீ தான் தூக்கி இருப்பேன்னு. கையை கீழே இறக்க முடியும், வண்டி ஓட்ட ஓட்ட மயக்கமா வருது.
ஆமா, ரொம்ப நீட்டாம வண்டி ஓட்டு. கையை தூக்கியிருக்காவளா மனம் அடிக்கான். பாண்டி காலையில மல்லிகை பூச்செண்டு எடுத்து வாரிட்டு வந்தேன்.
அப்படி இருந்துமா இப்படி வாடை அடிக்கி? ஏ அத்தைக்குள்ள ஏ அத்தி மரம்.
அகில அகிலா அகில அகிலா.
அத்தைப்பட்டி புவார் அடிக்கல எப்படி அமைதியா வந்தா நான் பாட்டு பாடுதே, நீங்க ஐல ஐலா சொல்லுங்க.
அம்மா அது ஒண்ணுதான் கேடு, ஐல ஐலா சொல்லுதாவலாம். பேசாம என்ன சிறப்படுத்தாம வண்டி ஓட்டுக்கடி ஓட்டுதியில என்ன செய்திய?
அத்தை பாட்டி ஐல ஐலா சொல்லுன்னா கீழே இறக்கி விட்டுருவா. பெரத்தோடி வண்டி பெரத்தோடி ஓடி வரீங்களா?
சீ பொம்பளை எல்லாம் இவ்வளவு இவ்வளவு கூட சேர்த்து விட்டு என்ன சிறப்படுத்துதா? எம்மா தாங்க முடியலம்மா.
அத்தை பாட்டி ஐல ஐலா சொல்லுங்க.
ஏ அத்தைக்குள்ள
அகில் அகிலா
அகில அகிலா. பரவாயில்லையே, ட்ரைனிங் எடுத்துட்டே போலயே.
ஏ அத்தி மரம்.
அகில் அகிலா.
அகில அகிலா. எட்டி நெட்டவல்லி நாங்க கொஞ்சம் வேகமா போறோம். போற வழியில கொஞ்சம் பழ வகை வாங்க வேண்டியது இருக்கு. நாங்க போயிட்டு வாங்கிட்டு நிக்கோம் டி, நீங்க முன்னாடி போங்க.
ஆ வண்டியை விடுங்கக்கா, வண்டியை விடுங்க, வாரம் போய் எத்தோடி ரெண்டு ஆப்பிள் பழம் கூட வாங்கிட்டு வாங்க. ஒரு மாதிரி வண்டி விட்டு கிறக்கமா இருக்கு, போனோடனே ஜூஸ் போட்டு குடிக்கணும்.
ஆ சரி டி, வாங்கிட்டு வரேன்.
அத்தை பாட்டி, அத்தை பாட்டி, என்ன சத்தத்தை காணோம்? வார வழியில கீழே எதுவும் விழுந்துட்டாட்டி? ஏன் ஒத்தரசம் இருக்கா இல்லையா?
ஏன் மண்டைக்கிட்ட வழி இல்லாம இருக்கு, நான் எதுக்கு கீழே விழுந்தேன்?
அப்பா அத்தை பாட்டின்னு கூப்பிட்டா பதில் சொல்ல முடியல.
எம்மா தாயி வாண்ட பேசுற அளவுக்கு எனக்கு வாவி கிடையாது. ஏன் ஆவியை வாங்காம கொஞ்சம் வண்டியை வாயை மூடிட்டு வாட்டு, தெரியாம வாண்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஏன் அத்தை பாட்டி இப்படி கோவமா பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு ஒவ்வொரு நேரம் பிடிக்காது பார்த்துக்கிடுங்க. நான் நல்லா பேசுற மாதிரி இருக்கும். எனக்கு கோவம் வந்துட்டுன்னு வைங்களேன், வண்டியை கொண்டு வயலுக்குள்ள விட்டுருவேன்.
வண்டியை கொண்டு வயலுக்குள்ள விடுவியா?
ஆமா அத்தை பாட்டி, சில நேரம் சாக்கடைக்குள்ளேயும் விட்டுருவேன்.
சீ பியாதி எடுப்பா. காலங்காத்தால இவளுக்குள்ள கூட போட்டி இன்னும் சிறப்படுத்துதாலே இந்த இவ்வளவு வீட்டை போய் வச்சுக்கிறேன். ஒரு ஆட்டோ இல்லைனாலும் என்னை போட்டு இப்படியா பாடாப்படுத்துவாளுவ. ஒரு நிம்மதியா எங்கேயும் போக முடியுதா வர முடியா? சீ.